கணவனுடைய உழைப்பை பிறருக்கு எளிதாக எடுத்து கொடுப்பதும், மனைவிக்கு சொந்தமான பொருளை அந்த பொருளுக்கு உரிமையுள்ள அவளுக்கே தெரியாமல் எடுத்துக்கொள்வதும், மனைவிக்கு சொந்தமான உரிமை பொருளை எளிதில் எடுத்துக்கொண்டு அவர்களுக்கே தெரியாமல் மன கஷ்டத்தில் விடுவதும் இது எல்லோரும் செய்கிற தவறு. உழைத்து பெற வேண்டிய உனது வெற்றியை பிறரை கஷ்டப்படுத்தி அதில் இன்பம் காண நினைக்கும் போதுதான் மனசு கிடந்து தவிக்கிறது. நமக்கான வாழ்க்கை நமக்காக ஏதாவது சேமித்து வைக்க முடியுமா என்று எந்த ஒரு எண்ணமும் இல்லாமல் ஒரு வாழ்க்கை. உண்ணுவதும் உறங்குவதும் நாம் பறவை அல்ல. நம்மை சார்ந்து வந்த உறவுக்கு நம் நம்பிக்கை ஒளியாக நான் இல்லை என்றாலும் நீ நல்லதாக வாழ நான் சேர்த்து வைப்பேன் என்ற எண்ணம் சிறிதும் இல்லாமல் ஒரு சிலர் இருக்கத்தான் செய்கிறார்கள். உழைத்து பெற வேண்டிய உனது வெற்றியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. இருந்தாலும் உனது உழைப்பு உனக்கு மட்டுமே சொந்தம் என்று நினைத்து விட முடியாது. உன்னை சார்ந்தவர்களுக்கும் உனது உழைப்பு தேவை என்பதை உணர வேண்டும்.